112ங்களாமா? 13 ஆரம்பித்து. சிற்றம்பலம் அரேசனே என்பற்கடியனேனுடைய பணி ஆவியோடு ஆக்கை புரை புரை கணிய புகுந்து நின்றுருக்கி பொய்யிருள் கடிந்த மெய்ச்சுடரே திரை பெறாமன்னம் அமுதத்தண்கடலே திருப்பெருந்துறை உரை சிவனே உரை உணர்விறந்து நின்று உணர்வதோர் உணர்வே யான் உன்னை உரைக்குமாறு உணர்த்தே. வேத நெறிதழைத்தொங்க மிகு சைவத்துறை விளங்க பூதப் பரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்து அழுத சீத வள வயற்புகலி திருஞான சம்பந்தர் பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவாம். திருநாவுக்கரசு பல திருத்தொண்டின் நெறி வாழ வருஞானத்தவ முனிவர் வாகீசர் வாய்மை திகழ் பெருநாமச்சீர் பரவலுறுகின்றேன் பேருலகில் ஒரு நாவுக்கு உரை செய்ய உண்ணாமை உணராதேன். நேசம் நிறைந்த உள்ளத்தா நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொலையெடுத்து தேசம் உய்ய திருத்தொண்டத் தொகை முன் பணித்த திருவாலன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம். எழுதரு மறைகள் தேரா இறைவனை எல்லிக்கங்குல் பொழுதொரு காலத்தென்றும் பூசனை விடாது செய்து தொழுது கை தலைமேலேற துளும்பு கண்ணீரில் மூழ்கி அழுது அடியடைந்த அன்பன் அடியவர்க்கு அடிமை செய்வாம். துக்கு சீர் திருத்தொண்டத் தொகை விரிவாக்கினான் சொல்ல வல்ல பிரான் எங்கள் பாக்கிய பயனாம் பதிக்குன்றை வாழ் சேக்கிழாரடி சென்னி இருத்துவாம். இல்லாமல்ல இறைவனுடைய திருவருட்கருணையும் குருவருளும் முன்னின்றருள் செய்ய தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய திருத்தொண்டர் புராணமாகி ஞான நூலினை தொடர்ந்து சிந்திப்பதற்கும் வழிபாடு செய்வதற்கும் வாய்ப்பு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அவ்வகையிலே குருவருளையும் திருவருளையும் மனம் மொழி மெய்களாலே வணங்கி வருகின்றிருக்கிற அடியார் பெருமக்களுடைய திருவடிகளை பணிந்து இன்றைய சிந்தனையை சிந்திக்க முற்படுகின்றோம். நாம் கடந்த வகுப்பில் கண்ணப்ப நாயனாருடைய அருள் வரலாற்றில் 112வது பாடல் வரை நாம் சிந்தித்திருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியை இன்று நாம் சிந்திக்க இருக்கின்றோம். நம்முடைய திண்ணனார் அந்த பொன்முகலி கடந்து மலை மீது ஏறி பெருகு சோபானம் என்கிற தத்துவங்களை எல்லாம் கடந்து இறைவனுடைய அருள் நோக்கம் அவர் மீது விழுந்த நிலையில் எலும்பு வடிவமாக இருந்தவர் அன்பு வடிவமாக மாறிய நிலையில் அவருடைய திருமேனியை கண்ட மாத்திரத்தில் வேகமாகச் சென்றார், கட்டி தழுவி நின்றார், முத்தமிட்டார். பிறகு இறைவர் இளைத்திருக்கிறார் என்று மனத்திலே கொண்ட கருத்து காரணமாக அவரை பார்த்து உமக்கு நான் நல்ல இறைச்சி கொண்டு தருவேன் என்ற உணர்வில் அவர் மேலோங்கி நிற்கிறார். அந்த வகைதான் நாம் அந்த கடைசி பாடலில் பார்த்தோம். எனவே போதுவார் மீண்டு செல்வர் புல்லுவர் மீளப்போவர் காதலின் நோக்கி நிற்பர் கன்றகல் புனிற்று ஆ போல்வர் நாதனே அமுது செய்ய நல்ல மென் இறைச்சி நானே கோதர தெரிந்து வேறு கொண்டு இங்கு வருவேன் என்பார். இதுதான் அவருடைய அன்பு நிலை. எனவே மலை மீது இருக்கிற பெருமான் தன்னை போல அவரும் மலையில் இருப்பவர். எனவே தன்னை போலவே அவரும் இறைச்சி முதலானவற்றை உண்பவர் என்று கருதி இருக்கிறார். எப்பொழுதுமே இதுதான் பெரியவங்க காட்டிய நெறி. ஒருவரை காணுகிற பொழுது மற்றவரையும் தமர்போல் எண்ண வேண்டும் என்று சொல்வது உண்டு. நம்ம பொதுவாக எழுதியிருப்பது உண்டு. நீங்கள் வேடிக்கையாகவும் பார்க்கலாம், அதே சமயத்தில் ஆழமான கருத்தாகத்தான் சொல்லப்பட்டது. ஒரு பொருளை பார்த்தோம்னா அது நம்ம பொருள் போல பார்க்கணும் அப்படின்னு என்ன அர்த்தம்? உன் பொருளாக இருந்தால் எப்படி பாதுகாப்பாயோ அதுபோல பொது பொருளையும் நீ பாதுகாக்கணும்னு கருத்து. இது என் பொருளாக இருந்தால் நான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போவேன், அது மாதிரி நானும் எடுத்துகிட்டு போயிடுறேன், அந்த நோக்கில் அந்த கருத்து சொல்லப்படுவதில்லை. எனவே ஒரு பொதுக்கான கருத்துக்குரிய இடத்துல ஒரு பொது நிகழ்வு அப்படி இருந்தால் எப்படி இருக்கும்? ஒரு எடுத்துக்காட்டு சொன்னால் ஒரு கழிவறை அப்படின்னு சொன்னால் நாம் அதை பயன்படுத்துகிறோம். நம்ம வீடாக இருந்தால் எப்படி பயன்படுத்துவோம்? அதை சுத்தமாக வச்சுக்கணும்னு நினைப்போம் இல்லையா? அதுபோல் பார்க்கணும் என்பதுதான் கருத்து. இது உன்னுடைய இடம் போல பார், உன்னுடைய பொருள் போல பார் என்று சொல்வதின் நோக்கம் அது உன்னுடையது என்பதல்ல, உன்னுடைய பொருள் போல பார்க்க. அதுதான் அன்பினுடைய தன்மை. அது மாதிரி திண்ணனார் என்ன கருதுகிறார்?
தானும் வேட்டுவச் சாதியை சார்ந்தவர், இவரும் மலை மீது இருக்கிறார். எனவே தனக்கு எதெல்லாம் உணவோ அதுதான் இவருக்கும் உணவு என்று கருதுகிறார். இங்கே தான் நம்ம பார்க்கக்கூடிய நிலை. எனவே தனக்கு உண்டான உணவு தான் அவருக்கும் உணவு என்று தான் கருதினார். ஏன் தன்னை போல அவருக்கும் நினைச்சார். தன்னை எப்படி கருதணுமோ அதுபோல தான் அவரையும் கருதினாரே ஒழிய, இவர் கடவுள், நாம் மனிதன், இவருக்கு பிடித்ததெல்லாம் வேறு வேறு, நமக்கு பிடித்ததெல்லாம் வேறு வேறு, நமக்கு அவருக்கு பெரிய இடைவெளி இருக்குது அப்படின்லாம் அவருடைய அறிவுக்குள்ளே நிகழலை. அவர் என்ன நினைக்கிறார்? மலை மீது இந்த சுவாமி தனியாக இருக்கிறார், நீர் எப்படி தனியாக இருக்கிறீங்க அப்படின்னு தான் அவருக்குள்ள ஒரு நிகழ்ச்சி ஏற்படுகிறது, மெலிந்திருப்பதாக தோன்றுகிறது. எனவே இப்போ நான்லாம் எப்படி சாப்பிட்டுட்டு எப்படி இருக்கிறேன் சுவாமி, நீங்கள் ஏன் இப்படி மெலிஞ்சு போய் இருக்கிறீங்க? அப்போ எனக்கு எங்கள் அப்பா அம்மாலாம் நல்ல இறைச்சியெல்லாம் கொடுத்து நல்லா சாப்பிட வைத்து நான் ஆரோக்கியமாக எப்படி இருக்கேன், நீங்கள் ரொம்ப சின்னதாக இழைச்சி போயிருக்கீங்க. இதெல்லாம் என்ன நினைக்கிறார்? தன்னை பார்த்து அவரை நினைக்கிறார். அதனால தான் நமக்கு ஒரு அருமையான தொடர் இதை நினைவுபடுத்துவதற்காக சிவபெருமான் சேரமான் பெருமாள் நாயனாருக்கு ஒரு ஓலை கொடுத்தார், கைச்சீட்டு கொடுத்தார். இவர் வர்றவர் யார் தெரியுமா? மதுரை சொக்கநாதராகி என்னிடத்துல நாள்தோறும் பாட்டு பாடிட்டு இருப்பார். ரொம்ப நல்லா பாடக்கூடியவர், ரொம்ப காலமாக பாடிட்டு இருக்கிறார். அவருடைய அன்பு எப்படிப்பட்டது அப்படின்னா, நீ என்னிடத்தில் வைத்திருக்கிற அன்பு போல அன்பு வச்சிருக்கிறார். அவர்தான் இறைவன் சொன்ன தொடர், தன்போல் என்பால் அன்பன், தன்போல் என்பால் அன்பன். நீ என்னிடத்தில் காட்டுகிற அன்பு போலவே காட்டுபவன் அவன். நீ அரசன், அவன் பாடுபவன். இவ்வளவுதான் வித்தியாசம். அவர் சொன்ன தொடர் அதுதான். இதுதான் நம்முடைய நாயனார் படித்து பார்த்த உடனே கொண்டாடுகிறார். ஆகா, இறைவன் மீது இவ்வளவு அன்பு கொண்டவரா? ஏன் தான் எப்படி வச்சிருக்கிறோமோ அதுபோல் அன்பு உடையவர் சிவபெருமானே சொல்லிட்டாரே, வேற யாராவது சான்று சொல்ல. ஏன்னா அன்பை நுகர்பவன் இறைவன். நாம் ஒருவர் மீது அன்பு வச்சோம்னா அந்த அன்புக்குரியவருக்கு தாங்க தெரியும். வெளியிலிருந்து வேடிக்கை பார்க்குறவங்களுக்கு அந்த அன்பின் ஆழம் தெரியாது. அது மாதிரி தான் பக்தியில் நாம் இறைவன் மீது வைக்கிற அன்பு நமக்கும் இறைவனுக்கு தான் அது புலப்படும். வேடிக்கையை பார்ப்பவருக்கு புலவனாகாது. அது புலன் ஆகணும்னா நீங்கள் அன்பு வயப்பட்டவராக இருக்கணும். அப்போ தான் அந்த தவிப்பு என்னன்னு நம்மளால் விளங்கி கொள்ள முடியும். அதனால் இங்கே நினைக்கிறார். எனவே இவர் தனக்கு உரியது போல தான் அவருக்கும் என்று கருத இருக்கிறார். இதுதான் அவருக்கு இருக்கிற நிலை. அதனால் இவர் என்ன நினைக்கிறாரு? இவருக்கு நானே உனக்கு நல்ல இறைச்சி கொண்டு வருகிறேன்.
பக்கத்தில் இருக்கிற நாணனை பார்த்து, நான் காவலுக்கு நிற்கிறேன், நீ போய் நல்ல மெல்ல மென்மையான சுவையான பகுதியாக பார்த்து இறைவருக்கு எடுத்துக்கொண்டு வா என்று அவர் பார்த்து கருதி இருந்தால் சொல்லலாம். ஆனால் அதை சொல்லலை. ஏன்? அவன் செய்வதை காட்டிலும் நாம் அந்த பணியை செய்யணும் அப்படின்னு அவர் கருதுகிறார். இதுக்கு நம்ம போன வகுப்பிலே பார்த்தோம். பன்றிக்கு பால் கொடுப்பதற்கு இறைவனே பன்றியாக போய் பால் கொடுத்தார். அவர் கருதி இருந்தால் யாரேனும் ஒருத்தரை அந்த பணியில் ஈடுபடுத்தி இருக்கலாம், அல்லது இறந்த தாய்ப்பன்றியை உயிர்ப்பித்திருக்கலாம். அது ஏன் பெருமான் செய்யலை அப்படின்னு கேட்டால், அவன் உயிர்களிடத்தில் எவ்வளோ இரக்கமானவன் என்பதை காட்டுவதற்கான ஒரு அருமையான இடம்தான் கேவலம் கேழலாய் பால் கொடுத்த கிடப்பறி அறிவார் எம்பிரானாவாரே. அப்போ இறைவன் அன்பு மயமானவன். அதனால தான் திருமூலர் அன்பும் சிவமும் இரண்டு என்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார். அப்படி ஒரு கால் நீங்கள் அறிஞ்சிட்டீங்கன்னா அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே, அவ்வளோதான். பேச்சுக்கெல்லாம் வேலை இல்லை, அன்பு வயப்படுவதை தவிர வேறு வழி இல்லை. இதுதான் திருமூல நாயனார் நமக்கு உணர்த்தி இருக்கிற அழகான அந்த தொடர். எனவே அன்பு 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 அப்படின்னு நம்ம பேசுகிறோம். அந்த அன்பு என்பது வெறும் சொல்லல்ல. நீங்கள் நல்லா நினைவில் வைத்துக் கொள்ளணும். அன்பு அப்படிங்கிற சொல்லுக்கு வெறும் வார்த்தை அல்ல, அது செயல். எத்தகையது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 11ஆம் நம்முடைய சிவஞான போதம் 11ஆம் நூற்பாவில் மெய்கண்டார் குறிப்பிடுகிறார், அயரா அன்பின் அரண் கழல் செலும். அப்ப மறத்தல் இல்லாத அன்புன்னார். அன்பு எப்படி இருக்கணும்? மறத்தல் இல்லாத அன்பாக இருக்கணும். அப்ப அந்த மறவாமை என்ற ஒன்றினால் விளைவது தான் அன்பு. அந்த அன்பினால் விளைவது தான் இறைவன் திருவடியை நோக்கி போவது. அப்போ நமக்கு திருவடியை நோக்கி போகணும்னா என்ன வேண்டும் அப்படின்னா அன்பு வேண்டும். அந்த அன்புக்கு என்ன வேண்டும்? மறவாமை வேண்டும். இது ஒரு 3 சொல் இருக்குது. மறவாமை, அன்பு, திருவடி செல்லுதல். அப்போ ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. நீங்கள் மறவாமை என்ற ஒன்றை கொண்டு திருவடிக்கு போயிட முடியாது. நடுவில் ஒன்று இருக்குது, அன்பு இருக்கிறது. எனவே மறவாமை என்பது காரணம். இந்த மறவாமை என்கிற காரணத்தினால் விளைவதாகிய காரியம் அன்பு. அடுத்ததுக்கு வந்துட்டீங்கன்னா அன்பு என்கிற காரணத்தினால் விளைவதாகிய காரியம் திருவடி நோக்கி செல்லுதல். அப்போ இது பேர் காரண காரிய இயவுன்னு பேர்.
இதுதான் அடிப்படை. ஒரு செயலுக்கு ஒரு காரணம் இருக்க வேண்டும். அதுதான் சமய அறிஞர் பெருமக்கள் இந்த வாழ்க்கையில் நாமெல்லாம் மனித சட்டை தாங்கி வந்திருக்கிறோம். எதற்காக வந்திருக்கிறோம்? ஒரு காரணம் பற்றி. அந்த காரணத்தை ஆராய்கிறவன் ஞானியாகிறான். அதை பற்றி நமக்கு என்னங்க கவலை? வந்தோமா, இருந்தோமா, வாழ்ந்தோமா, சாப்பிட்டோமா, தூங்குனோமா, போனோமான்னு இருக்கிறது விட்டு போட்டு ஏன் வந்தோம், எதுக்கு வந்தோம், எங்கே போக போகிறோம், இதெல்லாம் யார் யா கேட்டா அப்படின்னு நினைக்கிறவனுக்கு தெரியும். அது அவங்க வாழ்க்கை வேறு. ஆனால் நான் ஏதோ ஒரு காரணம் பற்றித்தான் வந்திருக்கிறேன், ஏதோ ஒரு காரணம் பற்றித்தான் இன்னும் இறைவன் என்னை வைத்திருக்கிறான், ஏதோ ஒரு காரணம் பற்றி என்னுடைய நிலை முடிவுக்கு வரும்போது எனக்கு இந்த சட்டைக்கும் எனக்கு ஒரு தொடர்பை கழட்டி விட்டுடுவான். இப்படிப்பட்ட ஆராய்ச்சிக்கு பெயர் தான் தத்துவ ஞான ஆராய்ச்சி என்று பெயர். இது எல்லா சமயங்களும் செய்யும். அதில் நம்முடைய சமயம் மிக ஆழமாக மிக உயரமான இடத்தை தொட்டது நம்முடைய சமய நெறியில் இருக்கக்கூடிய அருளாளர்கள் தான். எனவே அந்த வகையில் காரணம் இல்லாமல் ஒரு காரியம் இல்லை. இதுதான் ஃபார்முலா. ஒரு செயலுக்கு ஒரு காரணம் இருக்கணும். அது வெளிப்படையாக தெரியலாம், தெரியாமலும் போகலாம். வெளிப்படையாக தெரிவது சில செயல்களில் தெரியும், பல செயல்களை வெளிப்படை தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஒன்றை மறந்துவிடக்கூடாது, ஒரு காரியத்தின் பின்னால் ஒரு காரணம் இருக்கிறது. அது மாதிரி தான் நாம் பிறந்திருக்கிறோம் என்பது காரியம், இதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அதை ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா நீங்கள் ஞானியின் பாதையில் செல்லுகிறீர்கள்னு அர்த்தம், ஞானப்பாதையை நோக்கி செல்லுகிறோன்னு அர்த்தம். நமக்கு அவ்வளோக்கெல்லாம் நேரம் இல்லை, நம்ம வேறு வேலை நமக்கு இருக்குது அப்படின்னு நினச்சி வந்துட்டோம்னா அது அந்த வாழ்க்கை வேறு, அது நம்ம அதை பற்றி பேச்சல்ல. எனவே ஆன்மீகம் என்று சொல்லக்கூடிய சொல்லுக்கே அந்த தேடல் தான். ஏதோ ஒரு காரணம், நாம் யார், நமக்கு ஒரு தலைவன் இருக்கானா இல்லையா, அப்படி இருந்தால் அவன் யார் தலைவன், அந்த தலைவனுக்கு எனக்கு என்ன தொடர்பு, இதையெல்லாம் தான் அலசி ஆராய்வது தான் ஆன்மீக தேடலில் இன்றியமையாத ஒன்றாக இருப்பது. அதனால் இங்கே வந்தார், பார்த்தார், இவரை சிக்கனை பிடிச்சிக்கிட்டாரு, இவர் எனக்கு அகப்பட்டு விட்டார் அச்சோ அப்படிங்கிற உணர்வில் நிற்கிறார். இதை நம்ம இதை படிக்கணும்னா எப்படி படித்துக்கொள்வது, எப்படி வாங்கிக்குவது அப்படின்னு கேட்டால், அதுக்கு தான் முன்ன சொன்னார், கன்றகள் புனிற்று ஆ போல்வார். ஒரு கண்ணுக்குட்டியும் தாய் பசுவையும் வச்சுக்கிட்டு தான் நீங்கள் இதை ஊமை காட்ட முடியும். ஒரு தாயும் ஒரு குழந்தையும் வச்சு கூட காட்டினா அது அவ்வளோ சரியாக இருக்காதுன்னு சேக்கிழார் நினைக்கிறார். இல்லைன்னா நீங்கள் என்ன நினச்சிருக்கலாம், ஒரு அம்மாவும் குழந்தையும் போல அப்படின்னு சொல்லியிருக்கலாமே. ஏன் சொல்லலை?
தாயின் அன்பு தான் உலகத்தில் மிகச்சிறந்த அன்பாக மாணிக்கவாசகரை எடுத்து போற்றுகிறார். தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே அப்படின்னு குறித்திருக்கிறார். ஆனால் அந்த தாயை என்று சொல்வதை விட ஒருபடி மேலானது தாய் பசு. அப்போ அந்த தாய் அப்படிங்கிற உறவு, அந்த உணர்வு, அதை விட மேலானது பசுவினுடைய உணர்வு என்பதனால தான் கற்றாவின் மனம் போல கசிந்து உருக வேண்டுவன் அப்படின்னு குறித்திருப்பதை இதெல்லாம் மனதுக்குள்ளே வரணுங்க. ஏன்னா கண்ணப்பருடைய வரலாறு என்பது வெறும் வார்த்தை ஜாலம் அல்ல. இது ஒரு எழுத்து சித்திரம் அல்லது எழுத்து சித்து வேலை அதெல்லாம் இல்லை. ஒரு அன்பு வயப்பட்ட ஒருவருடைய அன்பை, அன்பின் வடிவமான இருக்கிற சேக்கிழார் பெருந்தகை நுகர்ந்து அவரால் எவ்வளவு முடியுமோ, ஏன்னா எல்லாம் நுகர்ந்துட்டாருன்னு சொல்ல முடியாது, அவர் நுகர்ந்ததை நமக்கு கொடுக்கிறார். நாம் எவ்வளவு அவ்வளவு தூரம் அன்பு வயப்படுகிறோமோ அந்த வகையில் தான் இந்த புராணம் நமக்கு விளங்கும். இல்லைன்னா அவர் ஒரு வேடர், வேட்டையாடினார், பன்றியை கொண்டாந்தார், அமுது படைத்தார், சாமி கறி சாப்பிட்டுச்சு, ஏன் நாம் சாப்பிடக்கூடாது, அப்படி ஒரு ஆராய்ச்சியில் போய் நின்றுக்கும். அது வேற, அந்த பாடு வேற, நம்ம பாடு அதல்ல. எனவே இதெல்லாம் நீங்கள் பார்த்தா தான் அவருடைய நிலை என்னன்னு நமக்கு புலனாகும். அதனால் அது சொல்கிறார், நானே உனக்கு நல்ல இறைச்சி கொண்டு வரேன் அப்படின்னு சுவாமிகிட்ட பேசுகிறார். குடுமித்தேவரை பார்த்துக்கிட்டு, சுவாமி நான் போய் உனக்கு நல்ல இறைச்சியாக கொண்டு வரேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இப்படி கொஞ்சம் தூரம் போகிறார். திருப்பி வந்துட்டார். வந்து மறுபடியும் கட்டி பிடிச்சிட்டார். சாமி உன்னை விட்டு என்னால் போக முடியல. ஆர் தமராக நீர் இங்கு இருப்பதென்று அகலமாட்டேன், நீ பசித்திருக்க இங்கு நிற்கவும் இல்லேன் என்று சோதரு கண்ணீர் வார போய் வர துணிந்தாராகி வார் சிலை எடுத்துக்கொண்டு மலர்கையால் தொழுது போந்தார். அவருடைய உணர்வின் நிலையை அப்படியே காட்டுறாருங்க. எப்படி அது தவிப்பு எப்படி இருக்குதுன்னு பாருங்க. ஆர் தமராக நீர் இங்கு இருப்பது என்று அகலமாட்டேன். சாமி நான் உன்னுட்டெல்லாம் போக மாட்டேன். ஏன்? நான் போனேன்னா நீ தனியாக இருப்ப. ஐயோ நீ தனியாக இருக்கலாமா? ஆஹ, நான் போக மாட்டேன் போக மாட்டேன் போக மாட்டேன் அப்படின்னு தனக்குத்தானே சத்தமாக பேசிக்கிட்டு நிற்கிறார். கொஞ்ச நேரம் நான் போக மாட்டேன் போகமாட்டேன் போகமாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறவர் ஒரு கணம் அப்படியே நிற்கிறார். ஆமாம், நாம் போகலைன்னா இவருக்கு யார் இறைச்சி கொண்டு வந்து கொடுப்பா?
சாமிக்கு பசிக்கும் இல்லையா? பசிக்குமா பசிக்காதா? பசிக்கும். அப்போ யார் கொடுப்பா? நாம தானே கொடுக்கணும் இப்படின்னு தனக்குத்தானே பேசுகிறாருங்க. நீங்கள் நினச்சி பாருங்களேன், இப்படி ஒருத்தர் தனக்குத்தானே இப்படி பேசிக்கிட்டு இருந்தாருன்னா என்னமோ ஆயிடுச்சாட்டுருக்குதே. நீங்கள் நம்ம வீட்டில் பூசேரில் பேசினீங்கன்னா வீட்டில் இருக்கவங்களாம் ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க. ஏ என்னமோ ஆகிப்போச்சு, இதுக்கு தான் ரொம்ப நேரம் சாமி கும்பிடாதுன்னு சொன்னேன், இது என்னமோ ஆகிப்போச்சாட்டத்தானே இருக்குது, நான் வேறு இந்த தீச்சை கீச்செல்லாம் வாங்காதுன்னு சொன்னேன், இது வேறு வாங்கிட்டு பண்ணுற பாட்டை பார்த்தோம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குதே அப்படின்னு நாமளே ஒரு வாரம் முடிவுக்கு வந்துடுவோம். ஏன்னா இது அன்பினுடைய நிலைங்க. அதை அன்பை தவிர வேறு வகையால் நுகர முடியும். அது நீங்கள் அது எப்போ உங்களுக்கு அது புலப்படும்னா, நீங்கள் அன்பு வயப்பட்டாலன்றி அது புலப்படாது. இதுதான் அங்கே உள்ள செய்தி. எனவே என்ன நினைக்கிறாரு, நீ இங்கே இருக்கிற, நான் போகலான்னு நினச்சா உனக்கு துணையை யார் இருக்கா? ஒருத்தரும் இல்லை, எனவே போக மாட்டேன் போக மாட்டேன் அப்படிங்கிறாரு. ஆறு தமராக, தமர்னா துணை, தத்தா நமர்னா இல்லைங்களா துணை. ஆர் தமராக நீர் இருப்பது என்று இங்கு அகலமாட்டேன், உன்னை விட்டுலாம் போகமாட்டேன் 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 அப்படின்னாரு. அடுத்த வினாடி சொல்றாரு, நீர் பசித்திருக்க இங்கு நிற்கவும் கிள்ளேன். ஐயோ நீ பசியா இருப்பையே, சாப்பிட்டு எத்தனை நாள் ஆச்சுன்னு தெரியலையே, நான் இன்னைக்கு தான் உன்னை பார்க்குறேன், எனக்கு முன்னாடி உனக்கு யாராவது ஏதாவது கொண்டாந்து கொடுத்துருப்பாங்களா, சாப்பிட்ருப்பியா, நீ என்ன சாப்பிட்டேன்னு தெரியலையே, எனவே நீ பசியோடு அல்லவா இருப்ப. உன்னை பசித்திருக்க வைப்பது முக்கியமா இல்லை தனித்திருப்பது முக்கியமா அப்படின்னு ஒரு போராட்டம் நடக்குது இப்போ அவருக்குள்ள. அவர் என்ன முடிவுக்கு வரணும்? இல்லை இல்லை நான் உன்னை விட்டுலாம் போக மாட்டேன் அப்படின்னு என்ன ஆகும்? பட்னி கிடக்கட்டும் சாமி, நீயும் பட்னி கிட நானும் பட்னி கிடப்பேன், ரெண்டு பேரும் கிடப்போம் அப்படின்னு நிற்கணும். அல்லது கொஞ்சம் பொறுத்துக்கிறியா, ஏன் இந்த மலைக்கு கீழே தான் வேகமாக ஓடி போயிட்டு நான் அந்த பன்றியை பக்குவப்படுத்தி வச்சிருப்பான், சீக்கிரமாக எடுத்துக்கிட்டு வேகமாக ஓடி வந்துட்டுமா அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? நம்ம வீட்டில் ஒரு இக்கட்டான ஒரு சூழலுங்க. நம்ம குழந்தை இருக்குது வீட்டில், ரொம்ப விவரம் குறைவு வீட்டில் இருக்குது. ஒரு சூழல் காரணமாக நம்ம கடைக்கு வரைக்கும் கீழே போயிட்டு மேலே வரணும். இந்த குழந்தைய வந்து பார்த்து, தங்கம் நீ எங்கேயும் போக மாட்டில்ல, நீ போயிட்டு வாம்மா, நான் ஒன்றும் பண்ண மாட்டேம்மா. ஏன் ஒரு வேளை இது ஏதாவது ரூமுக்குள்ளே போய் லாக் இது ஆயிடுச்சுன்னா தவிக்கணுமே, தூக்கிட்டு போகலாம்னா அது போக முடியாத ஒரு சூழல், விட்டுட்டும் போக முடியல, இருக்கவும் முடியல. அப்படி ஒரு தவிப்பு இருந்ததுன்னா நீங்கள் என்னங்க முடிவு பண்ணுவீங்க? கூடவே இருக்கணும், தூக்கிட்டு போகணும், தூக்கிட்டு போகிற சூழல் இல்லை. அப்போ விட்டுட்டு போகலாம்னா ஐயையோ ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? அப்படி ஒரு தாய் தவிப்பது போல அந்த தாயை விட மேலாக தவிக்கிறார் திண்ணன்.
அப்போ என்ன முடிவுக்கு வருகிறார்? நீங்கள் பசியோடு இருப்பதை என்னால் பொறுத்துக்கவும் முடியாது. இப்போ நீங்கள் தனியாக இருக்கவும் என்னால் விட்டுட்டு போக முடியல, பசியோடு இருப்பதையும் என்னால் பொறுத்துக்கவும் முடியல. எனவே நீர் பசித்திருக்க இங்கு நிற்கவும் இல்லேன். இந்த இடம் நீங்கள் நல்லா புரிந்து கொள்ளணும். ஏன்னா சில நேரங்களில் நமக்கு வாழ்க்கையில் இங்கே இருக்க யாரேனும் ஒருத்தருக்கு சில அனுபவங்கள் அதுபோல் நிகழ்ந்திருக்கலாம். ஒரு எளிமையான ஒரு குடும்ப சூழல், நம்ம படிக்கிறோம், ஒரு வாரம் படித்து ஒரு நல்ல வேலை கிடக்கிறது. அந்த வேலை காரணமாக பெற்றோர் அல்லது மனைவி, இப்போ ஏதோ ஒரு சூழல் வைத்து கொள்ளுங்க, பெற்றோராக இருந்தாலும் சரி அது மனைவியாக இருந்தாலும் சரி, இந்த வேலை நிமித்தம் காரணமாக கொஞ்ச காலம் வெளியில் இருக்க வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. இங்கேயே இருந்தால் வறுமையில் இருக்கணும், வெளியே போனோம்னா கொஞ்ச நாள் தான் அந்த பிரிவு. ஆனால் ஒரு வாரம் நம்ம செல்வத்தை சேமித்து கொண்டு அடிப்படை வசதியோடு வாழ்ந்து விடலாம் அப்படின்னு ஒரு நிலைமை இருக்குது. கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, பெற்றோராக இருந்தாலும் சரி, என்ன பேசிக்குவாங்க? ஒரு கற்பனையில் உங்கள் போக்கிலே நீங்கள் நினச்சி பாருங்கள். பெற்றோர்கள் பேசிக்கொண்டு என்ன, தம்பி நீ போயிட்டு வாப்பா, நான் பார்த்துக்கிறேன், எங்களை நாங்கள் பார்த்துக்க முடியும், ஏன் உனக்கு ஒரு எதிர்காலம் இருக்கும்னா நீ அதை போனால் தானே ஆகும், நீ போயிட்டு வா, எல்லாம் இருக்கிறாங்க, யாரும் இல்லைன்னா என்ன என்ன கிடக்குது, சாமி இருக்கிறார் பார்த்துக்கோ, நீ போயிட்டு வா அப்படின்னு தான் அம்மா என்ன நினைப்பாங்க. பெற்றோர் ரெண்டு பேரும் இந்த பையனை பிரிவது கடினம்தான். ஏன் ஒரே பையன் பிரிவது கடினம்தான். ஆனாலும் அவன் ஒரு வேலைக்கு போனான், ஒரு சம்பாத்தியத்தை கையில் வாங்கினான்னா நாம் இவனை படிக்க வச்சு கடன் வாங்கின கஷ்டத்தெல்லாம் கடனை கட்டி முடிச்சிடலாமே. ஏன் நாள்தோறும் கடன்காரன் வந்து நிற்கிறான், யோ வாங்கின காசு என்னாச்சு, வாங்கின என்னாச்சு, வட்டி என்னாச்சு, முதல்ல என்னாச்சுன்னு இதா கொடுத்துன்னு இப்போ தானுங்க பையன் படித்து முடிச்சிருக்கிறானுங்க, இதா இப்போ வேலைக்கு போக போகிறானுங்க, இனிமேல் கொடுத்துருவனுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பெற்றோர் இடத்துல இப்போ வேலைக்கு போகணும்னா இவன் தனித்து தான் போகணும். ஏன் பெற்றோரை கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு அவன் வேலையில் இருக்கிற இடத்துல சூழல் இல்லை. இப்போ என்ன செய்யணும்? இப்போ அந்த இடத்துல ஒரு போராட்டம் என்ன முடிவுக்கு வரும்னு கேட்டால், கொஞ்ச நாள் பொறுத்துக்குமா, நான் உனக்கு டெய்லியும் ஃபோனில் பேசிக்கிறேன், அடதான் இப்போ தான் ஃபோன் வந்துருச்சே, நீ அங்கேருந்து கூப்பிடு, நான் ஃபோனில் பேசிக்கிறேன். ஒருவேளை பெற்றோர்கிட்ட ஃபோன் இல்லைன்னா நமக்கெல்லாம் தெரியும், இந்த கிராமத்தில் எங்கேயாவது வீட்டில் ஒருத்தர் வீட்டில் ஃபோன் இருக்கும், அந்த வீட்டுக்கு ஃபோன் அடித்தா அவங்க வந்து சொல்லணும், வந்து எப்பா உனக்கு ஒரு ஃபோன் வந்திருக்குது, கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்கிறான் பையன் அப்படின்னா இங்கேருந்து அடித்து பிடிச்சி ஓடி போய் அந்த ஃபோன் எப்படா வரும்னு காத்திருந்து. ஏன் அன்னைக்கு இவ்வளவு மொபைல் ஃபோன் இல்லாத காலம், ஒரு ஃபோன் ஊருக்கு ஒரு ஃபோன் இருக்கும், ட்ரங்கால் போட்டு வச்சு பேசணும்னா காத்திருந்து அவன் பேசும்போது ரெண்டு வார்த்தை பேசி முடிச்சுனி, பையன் நல்லா அவன் சாப்பிட்டானா, ஏண்டா சாப்பிட்டியாடா, தூங்குனியாடா, எப்படிடா இருக்க? நான் நல்லா அவன் கஷ்டத்தை தான் இருப்பான். என்ன சொல்லுவான்? நான் நல்லா இருக்கிறேம்மா, நீ நல்லா இருக்கியா? நல்லா இருக்குது, பணம் அனுப்பிச்சிருக்கிறேன், இப்போ வந்துடும், கொட்டீர் பணத்தை அப்படின்னு சொல்லும்போது, பணம் இருக்கட்டும்டா சாமி, நீ நல்லா இரு அப்படின்னு அந்த தாய் அழுதுகிட்டே அந்த வார்த்தையை சொல்வதை நீங்கள் ஒரு சூழல் சிக்கி இருந்தோம்னா தெரியும். அதுபோல் இப்போ கணவன் மனைவி ரெண்டு பேரும் அன்பு வயப்பட்ட வாழ்க்கையில் ஒரு சிறிது காலம் ஒரு பிரிவை சந்திக்க வேண்டிய சூழல், எது? வீட்டு சூழல் காரணமாக. இந்த சிறிய பிரிவு நாளைக்கு பெரும் இன்பத்தை தரும் என்றால் அந்த சிறிய பிரிவை எதிர்கொள்ள தயாராகும். அவர் ஒரு 2 வருஷம் வெளிநாட்டில் வேலையில் இருந்தார்னா நம்ம பட்ட கஷ்டமெல்லாம் காணாமல் போயிடும்னா, நீங்கள் போங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு தைரியத்தை சொல்லி வழி அனுப்புகிறோம். இது எதனால் பிரிவு என்பது ஒரு பக்கம் வருத்தம் தான். ஆனால் ரெண்டில் எது முக்கியம்? அந்த போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா கூடவே இருந்து வறுமையை நுகர்வதா, இல்லை சிறிது காலம் பிரிவை இருந்து அந்த வறுமையை கடந்து நிற்பதா அப்படின்னு கேட்டால் வறுமையை கடந்து நின்று விடலாம், எனவே சிறிது காலம் பிரிவை ஏற்றுக்கொள்ளலாம். இதுதாங்க முடிவு. இந்த முடிவு தான் திண்ணனார் எடுக்கிறார். சாமி, நான் போனால் நீ தனித்திருப்ப, நான் இங்கே இருந்தா பசித்திருப்ப. இவனை பசித்திருப்பது முக்கியமா தனித்திருப்பது முக்கியமா சிந்திச்சு பார்த்தாரு. இல்லை இல்லை, பசித்திருக்க கூடாது. ஏன்? கொஞ்ச நேரம் தனித்திரு, நான் வேகமாக வந்துடுவேன், தாமதமாக மாட்டேன், வேகமாக வந்துடுவேன் இப்படின்னு தனக்குள்ளேயே பேசிக்கொள்கிறார். ஒரு வரியை நினச்சி பாருங்க. பாரதியாருடைய ஒரு தொடர், தனியொருவனுக்கு உணவில்லை எனில் சகத்தினை அழித்திடுவோம். பாரதிக்கெல்லாம் முன்னாடி நடந்த வரலாறு இதை நம்ம பாரதியாருடைய வரிகள்லாம் ஒப்பிட முடியாது. அவர் நினைக்கிறார், இந்த சாமி பசியோடு இருப்பாரே அப்படின்னு. அப்போ என்னணும், வேகமாக போகணும், எடுக்கணும், வேகமாக ஓடி வரணும். அது மட்டும்தான் அவருடைய அறிவுக்குள் நிற்குது. அப்போ இந்த பிரிவு சிறிது காலம், அது 1 மணி நேர பிரிவாக இருக்கலாம், அரை மணி நேர பிரிவாக இருக்கலாம். ஆனால் அவர் முடிவு எடுத்துட்டார். என்னது? இனி உன்னை விட்டு பிரிய மாட்டேன். இது எடுத்துக்கொண்ட முடிவு. இப்போ தாண்டா சொன்ன பிரிய மாட்டேன்னு விட்டுட்டு போறியான்னு கேட்டான். இல்லை சாமி, நீங்கள் பசித்திருப்பீங்கல்ல, உங்களுக்கு உணவு வேணுமில்ல, அதுக்காகத்தான் போகிறேன் அப்படின்னு தனக்குத்தானே தேற்றி கொண்டு ஒரு முடிவுக்கு வருகிறார். அதான் சொல்லாரு, அப்படி போகலான்னு முடிவு பண்ண உடனே அப்படியே மழை போல கண்ணில் கண்ணீர் வருதான். சொல்றாரு பாருங்க, நிற்கவும் இல்லேன் என்று சோர்தரு கண்ணீர் வார, அப்படியே கண்ணிலேருந்து கண் மழை போல கொட்டுது. சோர்தரு கண்ணீர் வார போய் வர துணிந்தாராய், சீக்கிரம் வந்துவிட வேண்டும் என்ற முடிவெடுத்து கொண்டு என்ன பண்ணாருங்களாம், வார் சிலை எடுத்துக்கொண்டு, அந்த வில்லும் அம்பும் இருந்ததே அதை போட்டுட்டு தானே போய் சாமி கட்டி பிடிச்சாரு. இப்போ அந்த வில்லையும் அம்பையும் எடுத்துக்கிட்டார். வார் சிலை எடுத்துக்கொண்டு மலர் கையால் சாமி மறுபடியும் கும்பிட்றார். சீக்கிரம் வந்துடுறேன், சீக்கிரம் வந்துடுறேன் அப்படின்னு கும்பிட்டுட்டு வேகமாக மலையை விட்டு கீழே ஓடி வர்றாருங்க. வார் சிலையால் தொழுது போந்தார். இந்த அன்பு வயப்பட்டு இருக்கிறார். பதட்டமான சூழல் இருந்தாலும் அவரை கையெடுத்து கும்பிட்டுட்டு, சாமி நான் சீக்கிரம் வந்துடுறேன், சீக்கிரம் வந்துடுறேன் அப்படி வேகமாக கீழே மலையை விட்டு ஓடி வர்றார்.